Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரியன் நீச்சம் அடைகிறார். ஒரு 15 ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் 15 தேதி வரையிலுமே கூட, 16 தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். கூட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். செவ்வாய் ஒரு வேகம், ஒரு அதிகாரம், ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது. அதிரடியாக இறங்கி செய்கிறது, ஸ்பீடப் பண்ணுறது, ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது, கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கடாசுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாது? சனி மந்தம், செவ்வாய் வந்து ஸ்பீடு. அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள், அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய, எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு முரடனாக இருப்பான். அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும். நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் சுக்கிரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு 50% தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும், ஒரு ஸ்பீடப் இருக்கும், நிதானம் இருக்காது, புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ அதை போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் ஒரு ஒரு வேகம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதி, 17ஆம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும், 25ஆம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம். கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் 12 ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன.
அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும். நம்ம பார்த்துட்டு ஒரு 4-5 மாதமாக 5 மாதங்களாக எதுவுமே சரியில்லை. இப்போ ட்ரம்ப்பு, அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான். அவர் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்கள். கூட்டம் கூட்டமாக நடக்கும். அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள். நிறைய அன்பர்களுக்கு, நிறைய அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அல்லதுனா 12 ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. அவப்பெயர்கள், நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க, அதாவது சமாளிக்கலாம், போகலாம், வரலான்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும். இன்றைக்கி காலம்புரை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும். இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத. அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு, சூரியன் நீசம் அடைகிறார், அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி. அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்க போது, அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, மனம் மாறுதல்கள் இருக்க போது, வழிபாடுகள் அதிகரிக்கும், தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள். காரணம் என்னென்னா பரிகாரம், பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வழிபாட்டு முறைகள், குலதெய்வம் சாமி கும்பிட்றது, அல்லது வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும். அதோட கூட சூரியன், செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிட்டே வந்ததோ, ஒரு 3 மாதமாக 6 மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிட்டே வருது, சாமி முடிக்க மாட்டேங்குது, அந்த ஒர்க்கெல்லாம் முடியும். ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம், சம்திங். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும், வெற்றியாகும். ஸோ இது போல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம். முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது, கிரக அமைப்பு தான். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம்.
மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த நவம்பர் மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதம். ராசிநாதன் புதன் பகவான் சிறப்பான முறையில் பஞ்சமஸ்தானத்தில் அற்புதமாக இருக்கிறார். பொதுவாகவே இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு யோகம். இன்னொரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரியன் புதன் மட்டும் தன்னிச்சு இருக்கக்கூடாது. கூட ஏதாவது ஒரு கிரகத்துடைய பார்வை இருக்கணும், இல்லை ஏதேனும் ஒரு கிரகத்துடைய சேர்க்கை இருக்கணும். நான் சொல்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில். இந்த பிறப்பு ஜாதகத்தில் சனி புதன் மட்டும் தனிச்சு இருக்குமே ஆனால் அவர் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருப்பார், ரன் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ எப்படியும் நம்ம சொல்லலாம். பாசிட்டிவாக சொல்லணும்னா ஒரு இடத்துல உட்கார மாட்டார், ரன் பண்ணிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கணும், புதனை போல் சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போது நிச்சயமாக இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் அப்படிங்கிறது இந்த நவம்பர் மாதம் ஏற்படுகிறது. அது ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான மாதம், ஒரு அறிகுறி. அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல அறிகுறி. இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை இருக்குமே ஆனால் நிச்சயமாக அது மிதுன ராசிக்கு தான் அதிக ஃபேவரபுளாக இருக்கும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க சாமி, ரொம்ப ட்ரபுளாக இருக்குதுங்க சாமி, ஒன்றும் பெரிய வளர்ச்சி இல்லை, நிறைய முயற்சிகள் எடுக்கிற சாமி, எல்லாமே முன்னேற்ற தடைகளாக உள்ளது. மெயினாக பணங்காசு காசு பணம் கொடுத்துருக்குறோம் சாமி, கொடுத்த காசு வரலை, நான் எப்படித்தான் ஏமாந்தனே தெரியலைங்க சார். நான் ரொம்ப டேலண்ட்டாக இருப்பேன், திறமையாக இருப்பேன், அப்படி இருந்து கூட என்னுடைய பணங்காசு போய் மாட்டிக்கிச்சு, சிக்கலில் மாட்டிக்கிச்சு, வரவே இல்லை. நானாக தான் கொடுத்தேன் சாமி, நானாக தான் கொடுத்தேன், ஆனால் அது எப்படியோ வராமல் போயிடுச்சு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சிக்கலில் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் மெயினாக ஃபினான்ஸில் ஏமாந்தவங்க, பணங்காசு கொடுத்து ஏமாந்தவங்க, அதே போல் சொத்துக்கள் அசட்டை ரிலேட்டடாக அல்லது பூர்வீக சொத்துக்களாக இருக்கலாம், இல்லை இவங்க சம்பாதித்த சொத்துக்களாக இருக்கலாம். பணங்காசு கொடுத்து வாங்கிட்டு உள்ளே போக முடியாதவங்களாக இருக்காங்க, டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கக்கூடியவங்க, புரியுதுங்களா? எல்லாம் வந்து சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சிறை தண்டனைகள், அல்லது மெயினாக போலீஸ் கேஸு, வம்பு கேஸு, இதெல்லாம் டீல் பண்ணக்கூடியவர்கள். இதெல்லாம் குரு உள்ளே வந்ததிலிருந்து எதிரிகளுடைய தொந்தரவுகள் உங்களுக்கு அதிகரித்திருக்கும். நிலையாக ஒரு எதிரி இருந்து உங்களை ஆட்டி படைச்சிருப்பாங்க.
அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது, எனக்கு நிம்மதியே இல்லை சாமி, சுத்தமாக எனக்கு நிம்மதியே இல்லைங்க சாமி, சுத்தமாக நிம்மதி போச்சு, இது தினந்தோறும் பயந்து பயந்து உட்காந்துருக்க வேண்டியது. நிறைய விஷயங்கள், கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அதே போல் ஜாப், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள். நாம் நினைக்கிறோம் இன்றைக்கி நிறைய வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசி தான். திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம், மெயினாக திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதிலும் இந்த பிளாக் மேஜிக்கு வசியம், மனைவி வந்து ரொம்ப நமக்கு தெரியாமல் சில விஷயங்களை மறைச்சிட்டாங்க, கணவர் மறைச்சிட்டாரு, அல்லதுனா செகண்டு ஒய்ஃபு ரெண்டாவதாக வச்சுக்கக்கூடிய மனைவி இப்போ நம்ம கண்ட்ரோல் இல்லை, திடீர்னு வேணாங்கிறாங்க. மனமாற்றங்கள் அதில் கால சூழ்நிலை வரும்போது அது வரும் உங்களுக்கு அது. அல்லது காதலர்களுக்குள் அவங்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், பொருந்துமா பொருந்தாதா, அவங்க கல்யாணம் பண்ணிப்பாரா பண்ணிக்க மாட்டாரா, 8 வருஷமாக காதலிக்கிற சமயம் இப்போ திடீர்னு வந்து வேணாங்கிறாங்க, அவங்க வீட்டில் சொல்கிறதுக்கு அவர் பயப்படுறாரு, அவருக்கு ஓகே ஆனால் எனக்கு என்னால் முடியாது. அப்போ இந்த மாதிரி மேரேஜ் லைஃபோ இல்லை பிஃபோர் மேரேஜ் லைஃபோ இல்லை ஆஃப்டர் மேரேஜ் இல்லீகல் லைஃபோ அல்லது சம்திங் செகண்ட் ஒய்ஃபோ, இதில் வரக்கூடிய பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது, சம்திங் ப்ராப்ளம் வருவது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை சிறப்படையும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அந்த மாதிரி ஏற்ற தாழ்வுகள், திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், மாப்பிள்ளை கோச்சிட்டு போயிருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, பொண்ணு போய் மருமக வராமல் இருக்கிறது, அல்லது டிவோர்ஸ் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம். வாராகியை நம்புங்க, வாழ வைப்பால் வாராகி, வாராகி வாழ வைப்பா, கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இந்த மாதம் அந்த மாதிரி பிரிந்த உறவுகள், அது பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம், அற்புதமான கால நேரம். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். அது பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம்.
வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். காரணம் என்னென்னா, நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு ஜாப் வந்து உயிர் ஊசலாடுற மாதிரி அது அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கும். இன்று போகுமோ நாளை போகுமோ, நாளை வருமோ இன்று வருமோ அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். அதெல்லாம் நீங்கள் வேலை மாற்றங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். இப்போ நான் கம்பெனி மாறலாமா, அல்லது வெளிநாடு போகலாமா, ஆன்சைட் ஜாப் நமக்கு கிடைக்குமா, அல்லது இப்போ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து நமக்கு ஆன்சைட் கொடுப்பாங்களா, ஸோ அல்லது ஒரு கல்விக்காக, எஜுகேஷன்ஸுக்காக, ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக, அல்லது ஒரு ட்ரைனிங்காக நம்ம வந்து வெளிநாடு செல்ல முடியுமா? அப்போ இந்த ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் அல்லது ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ப்ராப்ளம், இதெல்லாம் இந்த நவம்பர் மாதம் சார்ட் அவுட் ஆகும், சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். அதே போல் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் நல்ல க்ரோத் இருக்கும், கவலைப்படாதீங்க. கஷ்டப்பட்டு பண்ணுற சாமி நாங்கள், எங்களுக்கு யாருமே கிடையாது, நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்ணுறோம். இல்லை அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸோ இல்லை அந்த ஐடி பிஸ்னஸோ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஐடி ஆப் டெவலப்பராக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று. அப்போ ஸ்டார்ட் அப் பிஸ்னஸோ ஐடியோ சம்திங் நீங்கள் எந்த ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, க்ரோத் இல்லாமல் இருக்குது, இன்கம் இல்லை, இன்வெஸ்டர் கிடைக்கல, டெவலப் ஆகலை, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நல்ல ரேட்டிங் இருக்கும். உங்கள் பிஸ்னஸில் ஏதேனும் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கூட வேலை செஞ்சவங்க ஏமாற்றிட்டாங்க. ஒருத்தன் வந்தால் சாமி டீமை அப்படியே ஃபார்ம் பண்ணி எல்லாரையும் மொத்தமாக கூட்டின்னு போயிட்டான். நம்ம பையர் யாரோ நேரடியாக அவங்க பையரோட அவன் வந்து கனெக்ஷன் வச்சுக்கிட்டான். அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அப்போ பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவையெல்லாம் கூட இந்த மாதம் உங்களுக்கு சரியாகக்கூடிய மாதமாக விளங்குகிறது. அதே போல் செகண்ட் மேரேஜஸ், குறிப்பாக பெண்கள் 35 வயசு, 36 வயசு, 38 வயசு ஆகுது சாமி, ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறோம், அது இன்னும் எங்களுக்கு நடக்கலை. நிச்சயமாக கவலை வேண்டாம் எனதருமை மிதுனராசி அன்பர்களே, இரண்டாவது திருமணம் நடைபெறும், அதற்கான கால நேரம் அமைகிறது, நல்லதே நடக்கும். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம்.
காலமும் நேரமும் கடகராசிக்கு கை கொடுக்கின்றது. ஒரு லிஃப்ட்டு பண்ணி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தூக்கி விடுகின்ற காலம். ரொம்ப காலம் தாழ்ந்து ரொம்ப டிலே தான் உங்களுடைய ஸ்பீடப்புக்கு, உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய ஒர்க்குக்கு கால நேரங்கள் கொடுக்கக்கூடிய டைம் ரொம்ப லேட்டு தான். But this is the good time, correct time. குட்டுங்கிறத விட கரெக்ட் டைம். இதுதான் உங்களுக்கு நன்மை நடைபெறுவதற்கான சரியான நேரம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. கடகத்தை பொறுத்தவரையிலும் இந்த நவம்பர் மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும், இன்கம் அதிகரிக்கும். சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கலாம். ஸோ ரூம்ஸு, திருமண மண்டபங்கள், திரையரங்குகள், மால் சென்டர்ஸு, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். நமக்கு தெரிஞ்ச நிறைய ஈவெண்ட்ஸ் மும்பையில், ஹைதராபாத்தில், கர்நாடகாவில், ஏன் நம்ம சென்னை, டெல்லி நிறைய ஈவெண்ட்ஸ் பார்க்குறோம். நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராதவர்கள் யாருமே இருக்க முடியாது. பஞ்சாயத்துக்கு வராதவங்களே இருக்க முடியாது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஒரு ஈவெண்ட்டை பண்ணி பெரிய இடங்கள்ல செய்து இப்போ சிக்கல்லாம் பேமெண்ட் வராது, போய் சிக்கல்லாம் மாட்டிப்பாங்க. அதெல்லாம் க்ரோர்ஸ் கணக்கில் இருக்கும். அப்புறம் நம்ம அதை உள்ளே பூந்து சரி பண்ணி கொடுப்போம். அப்போ அது போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மேட்ரிமோனியாக இருக்கலாம். அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆடம்பர தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், ஃபார்மா இண்டஸ்ட்ரி. அப்போ கடகராசி என்பர்களே, அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள். மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கடகராசிக்கு சந்திரனுடைய வீடு. அப்போது அவர்கள் பார்த்திங்கனாக்கா அந்த பூசம், புனர்பூசம், பூசம் இதெல்லாம் சினிமா துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் ஆயில்யம், அரசியல் நிறைய இருக்கும்.
ஆயில்யம் கடகம் அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஆன்மீகத்தில் நிறைய பேர் இருப்பாங்க, விளையாட்டுத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க, விளையாட்டுத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆயில்யம் கடகம் அரசியல் பதவிகளில் நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு IAS, IPS, collector, police, காவல்துறை அதிகாரிகள், இல்லை அரசு அதிகாரி, கவர்மெண்ட் ஜாப் நல்லா ஹையர் பொசிஷனில், அதாவது ப்ரைவேட் செக்டரில் ஒரு CEO ரேங்கில். இப்போ ஆயில்யத்தில் அதிகாரம் அதிகம். ஆயில்யத்துக்கு என்றைக்குமே அதிகாரம் அதிகம். நிறைய சைக்காலஜிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் கூட நீங்கள் அதில் பார்க்கலாம். அப்போ இது போல் உயர்ந்த பதவிகளை வகிக்கக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, ஏன்னா இயற்கையிலேயே இவங்களுக்கு அந்த ஒரு கௌரவம், ஒரு சுயமரியாதை இதெல்லாம் இவங்க கூடவே பிறந்தது. நிதானமாக கொண்டு போகிறது, டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது, கூலாக அதில் டீல் பண்ணுறது, மெயினாக பணப்பற்றாக்குறைகள், பணம் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கேதர் பண்ணுறது, அப்சர்வ் பண்ணுறது, இதெல்லாம் கடகராசிக்கு கைவந்த கலை. சாமி ஒன்று சொல்கிறாங்கன்னா அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க, இவர் இதுக்கு தான்ப்பா அப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஈஸியாக அவங்கள எடை போடக்கூடியது, வெயிட் போடக்கூடியது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய முன்கூட்டியே அறியக்கூடிய கடகராசி நேயர்களே, அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடிய புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்புறம் அப்படி ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஒரு வாய்ப்பு வந்திருக்கலாம், ஒரு வருமானம் வந்திருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஒரு டைரக்டர் நம்மக்கிட்ட வராங்க, அவங்க நல்ல சக்ஸஸான படங்களை அவங்க கொடுத்துருக்குறாங்க. கிரேட் ஒரு டைரக்டர் அவங்க. சொன்ன சாமி சார் நீங்கள் ஏன் இன்னும் திருப்பி எடுக்காமல் இருக்காங்க, இதுதான் சார் நல்ல நேரம், இப்போ ஏதாவது அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். பணம் வந்து தான் சார். ஆமாம் சாமி, இப்போ தான் ஒரு 60 லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறாங்க, நான் தான் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னு. தாராளமாக வாங்குங்க சார். இல்லை சாமி, நம்ம இப்போ எடுத்தோம்னா அதை ஓடுமா ஓடாதான்னு தெரியல, இப்போ இருக்கிற டெண்டரில் வந்து நம்மளால் பழைய மாதிரி எடுத்து ஓடுமா? நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்துக்கு ஜெயிக்க முடியும். நீங்கள் புதுசாலாம் ட்ரை பண்ணாதீங்க, உங்கள் ஸ்டைல்லே நீங்கள் பண்ணுங்கள், அட்வான்ஸ் நம்பிக்கையாக வாங்குங்க அப்படின்னு அந்த டைரக்டருக்கு சொல்லிவிட்டேன். சினிமா துறை, அப்போ சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம். நான் சொன்னேன் அந்த சந்திரனுடைய அடிப்படை, அதை விட ஆயில் ஃபீல்டு.
அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், காட்டன் ஃபீல்டு, டெக்ஸ்டைல் ஃபீல்டு, இல்லை சந்திரனுடைய ஆதிக்கம்தான். ட்ராவல்ஸு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு. அப்போ நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக நீங்கள் இருந்தாலும் வேர்ல்டு வைடு நீங்கள் எனி பிஸ்னஸ், எந்த மாதிரியான கம்பெனிஸோ ஃபேக்ட்ரிஸோ ஓன் பிஸ்னஸோ எதை செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை கடகராசி அன்பர்களை. இந்த நவம்பர் மாதத்திலிருந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த 2025 நமக்கு ஒன்றும் பெருசாக சம்பாரித்து கொடுக்கலைங்க சாமி, இன்கம் ரொம்ப கம்மி தான், வருமானம் மிக குறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்களே, நல்ல ஒரு அமௌண்ட்டு, நல்ல ஒரு அதிர்ஷ்டம். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும், அது பண கஷ்டமாக இருக்கலாம், வேலை கஷ்டமாக இருக்கலாம், தொழில் கஷ்டமாக இருக்கலாம், எதிரிகளால் வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியத்தால் வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில், சிறப்பான முறையில், அற்புதமான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக, அல்லது மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஆப்ரேஷன் நடக்குது, நம்ம பார்க்குறோம் இப்போ மிடில் ஏஜில். அன்றைக்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒரு 36 38 வயசு கூட எல்லாம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பைபாஸ் பண்ணுறாங்க. இன்னொரு இடத்துல ஃபேமிலி உமன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரஸ்ட் கேன்சர், அவங்களுக்கு அது ஒரு ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் கடகராசியில் நம்மக்கிட்ட வராத அன்பர்கள் இருக்கவே முடியாது. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நல குறைவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நிறைய நீண்ட ஆயுள் பாவம் இருக்கும், அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு. நம்மளாம் எங்கெங்கேயோ போய் செஞ்சு கொடுக்குறோம். எத்தனையோ பேர் அம்பாள் வாராகி வாழ வைக்கிறாள் வாராகி. அப்போ நிச்சயமாக வாராகியை நம்புங்க, நல்லதே நடக்கும். அதே போல் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், அந்த செகண்ட் மேரேஜஸ்க்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் இரண்டாவது திருமணங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள்.